Big money, big night, one big reason to show up. Channel Partner and Investment Advisor Meet at SPR City, Market of India, Perambur. Call 7358111999.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பிரேசிலில் பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் மோடி அங்கிருந்து தெற்கு ஆப்பிரிக்க நாடான நமீபியாவுக்கு சென்றார். அந்நாட்டு அதிபர் நண்டி எண்டைட்வா மோடியை வரவேற்றார். 21 குண்டுகள் முழங்க பிரதமர் மோடிக்கு namibia நாட்டின் ராணுவ மரியாதை வழங்கப்பட்டது. விண்ட்ஹோக் ஏர்போர்ட்டில் பழங்குடியின பாரம்பரிய நடனமாடி நடனக் கலைஞர்கள் மோடியை வரவேற்றனர். அப்போது கலைஞர்களுடன் சேர்ந்து மோடியும் வாத்தியத்தை இசைத்தார். பின் அந்நாட்டின் முதல் பெண் அதிபர் நண்டி எண்டைட்வாவுடன் பிரதமர் மோடி முக்கிய ஆலோசனை நடத்தினார். இரு தலைவர்களும் தொழில், வர்த்தகம், எரிசக்தி, ராணுவம், ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேசினர். namibia அதிபர் மாளிகையில் உள்ள விருந்தினர் குறிப்பு புத்தகத்தில் பிரதமர் மோடி கருத்து பதிவிட்டு கையெழுத்திட்டார். சுகாதாரம், மருந்து பொருள் தயாரிப்பு, கல்வி, டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவது குறித்தும் ஒருவருக்கொருவர் அறிவை பகிர்ந்து கொள்வது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து இரு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள், பல்வேறு துறைகளின் அதிகாரிகள் இரு தரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டனர். namibia விடுதலை போராட்டத்தை முன்னின்று நடத்திய சாம் நுஜுமா அந்நாட்டின் தந்தை என போற்றப்படுகிறார். namibia நாடு உருவானதில் முக்கிய பங்காற்றியவரும் அந்நாட்டின் முதல் அதிபருமான சாம் நுஜுமா நினைவிடத்தில் பிரதமர் மோடி மரியாதை செலுத்தினார்.